ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அயல மீன் வறுவல் நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக மசாலா ஒரு துளி கூட உதிராமல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போது நான் செஞ்சுருக்கிற இந்த மீனில் பார்த்தீங்கன்னா மசாலா கொஞ்சம் கூட உதிரலைங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே மாதிரி மசாலா தடவி நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா அதில் மசாலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உதிராமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா அயில மீனை நல்லா ஃபுல்லாக வாங்கியிருக்கேன். நீங்கள் எப்படி என்ன மாதிரி வாங்குறீங்களோ வாங்கிக்கலாம். அதில் நான் பார்த்தீங்கன்னா நடுவில் இந்த மாதிரி கீரல் போட்டிருக்கேன். அப்படி போடும்போது மசாலா உள்ளெல்லாம் இறங்கி நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக வந்துட்டு வடியை வச்சுட்டு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம தடவுற அந்த மசாலா வந்துட்டு நல்லா கரெக்டான பதத்தில் அந்த மீனுக்கு மேலே ஒட்டிக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணும்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா காஷ்மீரி மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு எனக்கு இந்த மிளகாத்தூளே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கிட்டேன். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா புளியை கொஞ்சம் கெட்டியாக தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளியோட அந்த பேஸ்ட்டை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு புளியை ஆட் பண்ணி நம்ம மீன் வறுக்கும்போது அந்த மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உதிராது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நல்லா ஊற வச்சு நம்ம வறுக்கும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு புளி ஆட் பண்ணி நீங்கள் மீன் வறுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக இந்த மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நாம் அப்படியே இந்த மசாலாவை எடுத்து மீனுக்கு மேலே தடவிடலாம். மீனை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா அந்த மசாலா நல்லா அந்த கீரல் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக போயிடும். ஸோ இந்த மாதிரி எல்லா சைட்லையும் மீனுக்குள்ளே எல்லாமே வந்துட்டு இந்த மசாலாவை தடவிக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை தடவிட்டு மீனை பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் அப்படியே இந்த மசாலாவில் ஊற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த மீனுக்கு மேலே நம்ம எப்படி மசாலா தடவி இருக்கோமோ அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் அந்த மசாலா அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட உதிராது. மீன் நல்லா மசாலாவில் ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா நான் மொத்த மீனையுமே வறுத்து எடுத்துட போகிறேன். மீனை தோசைக்கல்ல வச்சதுமே அதோட அந்த ஃப்ளேமை வந்துட்டு குறைச்சி விட்டுருங்க. தோசைக்கல்ல நம்ம மீனை போடுற வரைக்கும் ஃப்ளேம் வந்து ஹையாக வைங்க. வச்சோடனே குறைச்சிருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டான அந்த கலரில் நமக்கு மீன் வந்துட்டு வறுப்பட்டு வெந்து வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், வெளியில் அது சீக்கிரமாக அதோட அந்த மசாலா மட்டும் பார்த்தீங்கன்னா கருகிரும், ஆனால் உள்ளார வந்து வெந்திருக்காது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் திருப்பி போட்டு வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான பதத்தில் கரெக்டான கலரில் மீன் வந்து வறுப்பட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் இந்த மீனை திருப்பி போட்டிருக்கேன். ஆனால் ஒரு துளி மசாலா கூட பார்த்தீங்கன்னா இந்த மீன்லேருந்து பிரிஞ்சு வரல. பாருங்கள், இந்த தோசைக்கல்ல எங்கேயுமே இந்த மசாலா வந்துட்டு உங்களுக்கு உதிராது. ஸோ நீங்கள் வந்துட்டு நிறைய பேர் மீன் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மசாலா அதோட அந்த மீனோட அந்த ஸ்கின் எல்லாம் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லே ஒட்டிரும். ஸோ அந்த ஒரு பிரச்சனை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மசாலா போட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எங்கேயுமே அந்த மசாலா வந்துட்டு உதிர்ந்திருக்காது.
ஸோ நீங்கள் தடவுன மசாலா அப்படியே மீனில் இருக்கும். ஸோ நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது சீரியஸாக உங்களுடைய இந்த மீன் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், நான் அடுத்த மீனையும் திருப்பி போடுறேன், கொஞ்சம் கூட மசாலா உதிரவே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் மீன் வறுவல் இதே மாதிரி எந்த மீனாக இருந்தாலும் இதே மசாலா போட்டு மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.